ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு அழகான சாரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதான் என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சாஃப்டாக ரொம்ப பஞ்சு போல் இருக்க சாரியை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம். அந்த சாரியில் வந்து நாலு கலர்ஸ் இருக்குது. என்னென்ன கலர்னு பாருங்கள். உங்களுக்கு இதில் எந்தெந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை வந்து எனக்கு வா வாட்ஸ்அப்பில் க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த ஃபோர் கலர்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூபா தான். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வேணுமா உங்களுக்கு பிரிச்சே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாரியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். வெறும் முந்நூறு ரூபாய். பிடிச்சிருந்தா உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு. பார்த்தீங்களா என்ன அழகாக இருக்குன்னு. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலர், இது ஒரு பிங்க் கலர், நல்லாயிருக்கும் இந்த கலரும். வேணும்னு டக்குன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த சாரி உடுத்தாலுமே வெயிட்டாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இந்த சாரி உடுத்தா அவ்வளோ வெயிட்டு கூட தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த சாரி வேணும்னா உடனே வாட்ஸ்அப்பில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் எந்த கலர் வேணுமோ அந்த கலரை எனக்கு அனுப்பிவிடுங்க.